குருவே சரணம் சரணம்.
ஐயா வணக்கம். வாழ்க வளமுடன், ஆனந்தம் பொங்கட்டும். ஆத்தூரிலிருந்து சுந்தரேசன் பேசுகிறேன் ஐயா. இது என்னுடைய அனுபவ பதிவு. கடந்த ஒரு மாதத்திற்கு மேல் இந்த பதிவு உங்களுக்கு அனுப்பலாம் என்று முயற்சி செஞ்சிட்டு இருந்தேங்க. முடியவில்லை. இன்றுதான் அதற்கான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. satori நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் அதில் கலந்துக்கிட்டேங்க. அதில் நல்ல ஒரு அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. ஆனந்த நிலை இன்னும் எனக்குள்ளாரே இருந்துகிட்டு இருக்கிறத ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் உணர்ந்தேங்க. ஓ, ஆனந்தத்தில் நாம் இருக்கிறோம் என்பது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுதுங்க. அதேமாதிரி என்னென்னா, மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்னென்னா, முன்னெல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன சந்தம் சத்தம் வந்தால் கூட விழிச்சிருவேன். அது என்னோடய மைண்டில் பதிவாயிரும், அது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் satori கலந்து கொண்ட பிறகு படுத்தா தூக்கம் வந்துடுது. வந்தவுடன் விழிப்பு மட்டும்தான், விழிக்கும்போது மட்டும்தான் இருக்குங்க. இடையில என்ன நடக்குதுன்னு எதுவும் தெரிய மாட்டேங்குது. சினிமாவில் ஒரு மாதிரி முழிச்சிட்டு நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துச்சுங்க. சமாதி நிலைன்னு நினைக்கிறேங்க. அந்த நிலையினுடைய ஒரு பாதையை நோக்கி போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஞானப்பாடல் பொருள் தேடி தேடி, கடையில் ஆஃபீஸ் போனால் முதல் பாட்டு அதுதான். எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது பாட்டு கேட்கணும்னு தோணுச்சுன்னா அந்த பாட்டு அதுதான். நண்பர்களோட வெளியில் காரில் போனாலும் ப்ளூடூத் கனெக்ஷன் பண்ணி அந்த பாட்டு போட்டுட்டு தாங்க ஐயா எங்கேயுமே அதை கிளம்புவேன். அந்த பாட்டு ஒரு நல்ல வைப்ரேஷன். எப்படி நம்ம எங்கேயாவது கிளம்புனா சாமி பாட்டு கேட்டு போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு இந்த பாடல், உங்களுடைய அந்த ஞான பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் நல்ல மனம் லயிக்கிறது. அதேமாதிரி சடோரிக்கு பின்னாடி கருணை அதிகரிச்சிருக்கு. கருணை, எல்லாத்தையும் கருணையோடு பார்க்கக்கூடிய எண்ணங்கள் வந்துவிட்டது. டிவி, சினிமா, யூடியூப் இதில் யார் ஏதோ ஒரு கேரக்டர் சம்மந்தமே இல்லாமல் ஜஸ்ட் அழுதாலும் எனக்கு அந்த அழுகை நிலை வந்துடுதுங்க. கண் எனக்கும் கலங்கிறது. சினிமாலாம் தேட்டரில் பார்க்கும்போது அப்படியே சவுண்டு விட்டே அழுகிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருந்தது. அதான் நம்ம அவங்களாவே மாறுறோமா, அந்த மாதிரி கருணைகள் எனக்குள்ளார வந்துடுச்சுங்க ஐயா. அதுவும் அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது இருக்கிறேன். அதேமாதிரி இரவில் அதிக நேரம் தூக்கம் முடியலைங்க. முடிச்சிருக்கிற மாதிரியே தோணும், தூக்கம் வர மாதிரி இருக்குது. ஆனால் இல்லை இல்லை முடிச்சிருக்கலாம், இதே ஒன்று பார்த்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிற, செல்லு நோண்டலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. தூக்கம் தூங்குறதுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. அது கிட்டத்தட்ட அது ஒரு வருஷமாகவே இருக்குது, அந்த மாதிரியே இருக்குங்க. அதேமாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை.
பக்குவப்பட்ட நிலையிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் எனக்குள்ள ஏற்பட்டதுங்க. ரைட். அதே மாதிரி எவ்வளோ இழப்புகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு நிலைக்கு வந்துட்டேன். அதே மாதிரி ஏமாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ள நினைக்கிட்ட, அதாவது நடுநிலையாக பார்க்குறேங்க. சாட்சி பாவமாக பார்க்க சொன்னீங்களே, என்னுடைய நிலையில் இருந்தேன்னா மற்றவங்க நிலையில் வெளியிலிருந்து ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரி பார்க்குற மாதிரி பழகிக்கிட்டேங்க ஐயா. அதே மாதிரி என்னென்னா எல்லாம் நடக்கிறது கர்மா தானே, கர்ம வினைகள் தானே, அதன்படியே நடக்கட்டும். நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், மேலே ஒருத்தன் நடத்துகிறோம், அது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துருச்சுங்க. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நோக்கி போயிட்டு இருக்குங்க ஐயா. அதே மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நமக்கு இல்லை, இது மற்றவங்களோட நிலையிலிருந்து பார்த்தா தான் நமக்கு அது சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடுச்சுங்க ஐயா. அதே மாதிரி satori கர்மயோகிக்கு நானும் ஒரு வருஷமாக ட்ரை பண்ணேங்க, முடியல. இப்போ தான் போன மாதம்தான் கலந்துக்கிட்டேன். அந்த satori கர்மயோகியிலும் நல்ல ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சதுங்க. அதாவது அந்த ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய விதங்கள் எப்படி இருக்குது, ஒரு ஒரு தியானம் அப்படிங்கிறது எவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணுங்கிறது அது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய செய்ய செய்து ஓ இதெல்லாம் இத்தனை வேலைகள் இருக்குங்களே வந்து பார்த்தோன்னே தாங்கய்யா அந்த சடோரியினுடைய தன்மை எனக்கு புரிஞ்சுதுங்க ஐயா. அதே மாதிரி எனக்கு அந்த இரண்டு நாள் உடல், அந்த செகண்ட் நாள் உடல் எல்லாம் ரொம்ப பாதி வயிற்றோட்டம், ஒரு நாலஞ்சு தடவைக்கு மோஷன் போயிட்டு நாலஞ்சு தடவை வாமிட் வந்துருச்சுங்க ஐயா. அப்புறம் எனர்ஜி உடம்புல ஏறிச்சு அப்படின்னு நீங்களும் சொன்னீங்க, கர்மயோகிகள்லாம் சொன்னாங்க. அது அதே மாதிரி அன்னைக்கு என்னால் ரொம்ப முடியலைங்க. இரண்டாம் நாள் எனக்கு சரியாக பண்ணிட முடியல. அதனால் பர்மிஷன் கேட்டு உங்ககிட்ட நேரமாக கிளம்பிட்டேங்க. satori தியானிகள் முடிச்சப்பயே நானும் கிளம்பிட்டேங்க, சாப்பிட கூட இல்லை. அந்த டைம் ஆக ஆக எனக்கு வெளியே ஒரு மாதிரி இருந்தேங்க. ட்ராவல் பைக்கில் வரும்போது என்னால் முடியலைங்க. அப்புறம் என்னாச்சுன்னா சரி ஓகே குரு ஞானப்பாடல் கேட்கலான்ட்டு கரெக்டாக பொருள் தேடி தேடி பாட்டுங்க. அந்த பாட்டு கரெக்டாக ஒரு மூணு தடவை கேட்டேங்க. அந்த பாட்டை ரிப்பீட் ரிப்பீட் கேட்டு கேட்டு கேட்க அந்த வயிறு வலி எல்லாம் சுத்தமாக போயிடுச்சுங்க. நார்மலாக இருந்தது. அந்த பாட்டு போடும்போதே குருவே நீங்களே பார்த்துக்குங்க, எது நடந்தாலும் உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு கேட்டேங்க. அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது அப்போ, என்னடா இது இது இப்படி ஒரு இருக்கா அப்படிங்கிற மாதிரிங்க. நல்ல அனுபவம். குருவாக உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கிட்டேங்க ஐயா. இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் முடிந்த satori தியானிகளை உருவாக்குவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். கர்மயோகத்தையும் சிறப்பாக செய்ய ஒவ்வொரு நொடியும் முயல்கிறேன். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.